சாய்ராம் வணக்கம். சீரடிக்கு போனால் நம்மளுடைய கர்ம வினைகள் தீர கண்டிப்பாக இந்த ஒரு செயல் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கடை இருக்குது, துவாரகமாய்க்கு அப்படி ஆப்போசிட்டில் தான் இந்த கடை இருக்குது. துவாரகமாயில் எரிக்கிற கட்டைகள் இங்கேருந்து அனுப்புவாங்க. இந்த கடையிலேருந்து வாங்கி அனுப்புவாங்க. சாய் பக்தர்கள் வாங்கி கொடுக்குற கட்டைகள். நாம் இந்த முறை சாய் சகோதர சகோதரிகள் அவங்களுடைய கர்ம வினை தீர்வதற்காக கட்டைகளை வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதன்படி நாம் இந்த முறை 88 கிலோவுக்கு மேலே வந்தது. நம்ம மொத்தமாக 100 கிலோன்னு சொல்லிட்டோம். 100 கிலோ அவங்க எடை போட்டு துவாரகமாயில் அனுப்பி விட்டுருவாங்க. ஏன் இதை பண்ணோன்னா, பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் தான் பிச்சை எடுத்த பணத்தில் அதிகமாக செலவு செய்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டை துணிக்கு கட்டை வாங்கினதில் தான். நாம் இப்படி தான் கட்டை வாங்கி வாங்கி கொடுப்போம் எப்பயுமே. இப்போ போகும்போது எல்லாமே. இந்த முறை 100 கிலோ வாங்கி கொடுத்தோம். நிறைய சாய் சகோதர சகோதரிகள் தங்களுடைய கர்ம வினை போகணும்னு சொல்லி கட்டை வாங்கி போடுனா 2 கிலோ 3 கிலோ 10 கிலோ அப்படி சொன்னாங்க. அவங்களுக்காக, அவங்களுடைய கர்ம வினை தீர்வதற்காக நாம் அந்த கட்டையை வாங்கி கொடுத்துட்டு அவங்க கொடுக்குற நெய் டப்பா, ஒரு சின்ன கட்டைங்கள்லாம் இருக்கும். நாம் அதை எடுத்துக்கின்னு நேராக உள்ளே போயிடலாம். துவாரகமாயில் உள்ளே போய் பாபா பாதத்தில் வச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா 100 கிலோ கட்டை நம்மளால் தூக்கின்னு போக முடியாது. எனவே அங்கே வாங்கி வச்சுட்டு வந்துடுவோம். அவங்க கொடுக்குற அந்த சாம்பிள் கட்டையும் நெய் ஒரு 5 பாக்கெட் வாங்கியிருந்தோம். அது ஒரு 5 மட்டை தேங்காய் வாங்கியிருந்தோம். அதை எடுத்து போயிட்டு நேராக உள்ளே வைக்கலாம். துவாரகமாயில் எடுத்து போய் உள்ளே வச்சுட்டு அந்த ஐயர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அவங்க அதை காலையில் எரிக்கும் போது இதை போட்டு எரிப்பாங்க. இந்த கட்டைகளை வந்து சமஸ்தானத்துலேருந்து 2 மணிக்கு வந்து எடுத்துன்னு போவாங்க. நாம் அங்கே இருந்தால் நேரடியாக பார்க்கலாம். நீங்கள் வெளியே போயிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எடுத்துன்னு போகிற வீடியோவை நமக்கு அனுப்பி வைப்பாங்க. அதேமாதிரி நீங்கள் எத்தனை கிலோ வாங்கினீங்கன்ற பில்லு நமக்கு உடனே அனுப்பிச்சி வச்சுருவாங்க. பில்லு அவங்க சமஸ்தான ஊழியர்கள் வந்து எடுத்துக்கின்னு போன அந்த வீடியோவை நமக்கு அனுப்பி வைப்பாங்க. நாம் எப்பயுமே அதை பண்ணுறது உங்களுக்கும் தெரியும். இந்த மாதிரி 100 கிலோ வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லோருடைய கர்ம வினைகள் எரித்து வாழ்க்கையில் சந்தோஷத்தை அப்பா தர வேண்டும் என்று நாம் எல்லாரும் வாண்டிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான். சமஸ்தான ஊழியர்கள் நம்ம வாங்கி வச்சிருக்கிற கட்டையை 100 கிலோவை அவங்க ட்ராலியில் எடுத்துன்னு போயிடுவாங்க. அந்த மஞ்சள் கலர் சட்டை போட்டவங்க சமஸ்தான ஊழியர்கள். அவங்களுக்கு தகவல் போய்டும், வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. அது இன்றைக்கி காலையில் அந்த கட்டையை போட்டு எரிப்பாங்க. எல்லாருடைய கர்ம வினைகள் தீர்ந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த செயலை நான் கண்டிப்பாக சீரடி போகும்போது ஒவ்வொரு முறையும் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக 1 கிலோவோ 2 கிலோவோ வாங்கி கொடுங்க சாய்ராம். அவங்க எடை 100 கிலோ எடை, அதற்கான பில்லு எல்லாமே நமக்கு அனுப்பி வச்சுருவாங்க சாய்ராம். அப்பாவோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கும்.